மூலிகைகளில் உள்ள தனிமங்களை கொண்டு நவபாஷண சிலைகளை போகர் செய்துள்ளதாக ஆய்வு கட்டுரை சமர்ப்பித்த இயற்பியல் துறை பேராசிரியர் தமிழ் நாயகம் தெரிவித்துள்ளார்.
தனிமங்கள் எல்லாமே பூமியிலிருந்து வெட்டி எடுக்கிறதா தான் இன்னைக்கு வரைக்கும் அறிவியலை நம்ம நம்பிட்டு இருக்கோம், பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அதுக்கு மாற்றா அவர் மூலிகை இலைகளிலிருந்து ஆயிரக்கணக்கான தனிமங்களை தேர்வு செய்து அதிலிருந்து இந்த நவபாசான சிலையை செஞ்சிருக்கிறார். அப்போ இரும்பை விட உறுதியான ஒரு பொருளை செய்கிறதுக்கு அவர் பயன்படுத்துறது நாம் எல்லாம் வழக்கமாக என்ன சொல்லுவோம், மூலிகை மூலிகைன்னு பயன்படுத்திட்டு வரோம். ஆனால் அந்த மூலிகைக்குள்ளே மெட்டல் ஆக்சைடு தனிமங்களை அவர் தொகுத்து இத்தனை தனிமங்களை சேர்த்து ஒரு உறுதியான பொருள், ஒரு கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளாக அதில் வந்து அரிக்கக்கூடிய பொருள், பால் தேன் இந்த மாதிரி அபிஷேகத்துக்கு பயன்படுத்தினா கூட அந்த பொருளில் ஒரு தேய்மானம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான கண்டுபிடிப்பு. இதே கண்டுபிடிப்புக்கு உதாரணமாக டெல்லியில் இருக்கக்கூடிய குப்த காலத்தில் சந்திரகுப்த மௌரியர் நிறுவிய இரும்பு தூண் இருக்குது. அந்த இரும்பு தூணில் வந்து உலக அளவில் இருக்கக்கூடிய வேதியியல் விஞ்ஞானிகள் துருப்பிடிக்காத இரும்பை கண்டுபிடிக்க முடியாமல் திணறிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் போகர் இது போன்ற அரிய வகை வேலைகளை ரொம்ப எளிமையாக பழனி போன்ற இந்த பகுதிகளில், மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் பழனிங்கிற அந்த சின்ன பகுதிகளில் இவ்வளோ பெரிய ஆராய்ச்சியை செஞ்சுருக்காருன்னு வெளிநாட்டு விஞ்ஞானிகள் இன்றைக்கி நிறைய ஆய்வு கட்டுரைகளை மேற்கோள் காட்டிட்டு வர்றாங்க. ஸோ அந்த மாதிரியான பெருமையான விஷயங்கள் ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளத்தை மேம்படுத்தக்கூடிய அரிய வகை கண்டுபிடிப்புகள் எல்லாமே இந்த சித்தர்களுடைய நூல்களில் இருக்குது அப்படிங்கிறதான் இன்றைக்கி என்னுடைய கட்டுரையில் நான் சமர்ப்பிக்கக்கூடிய கருத்து.
துபாய் உட்பட பல்வேறு நாடுகளிலிருந்து வந்த ஆன்மீக ஆய்வாளர்கள் முருகனை பற்றி பல்வேறு ஆய்வு கட்டுரைகளை வெளியிட்டனர். அவர்கள் கூறிய கருத்துக்களை பார்க்கலாம்.
பாடல்ல பரிபாடல், அதாவது 8 தொகை நூல்னு சொல்லுவோம். பரிபாடல்ல ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பரிபாடலோட பாட்டு எண்ணிக்கை முருகரோட அழகை ரொம்ப அழகா பழமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லி நான் இங்க ஆய்வு கட்டுரை சமர்ப்பிச்சிருக்கேன். இந்த மாநாட்டுல இருந்து நாங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நிறைய முருகரை பற்றின ஒரு பழமை வாய்ந்த வரலாற்றும் சரி, அவரை பற்றிய கதைகளும் சரி, இன்னும் நிறைய புத்தகங்களாக வரவேண்டியதும் இருக்கு.
தமிழர் காதல் மரபிலே களவியல் முறையிலே வள்ளியை விரும்பி தேடி சென்று அவள் பின்னால் அலைந்து திரிந்து அவள் மனத்தை வென்று யாரும் அறியாமல் அவளுடன் கூடி அவள் குடும்பத்தார் எதிர்த்து நின்று போரிட்டு திருமணம் செய்த தமிழ் நாயகன் கதாநாயகன் முருகன். ஆதவனாலே அந்த தமிழ் கடவுள் என்ற பெருமை முருகனுக்கே சிறப்பாக பொருந்துகின்றது என்பது என்னுடைய கட்டுரையினுடைய.
வடிவேலு ஐயா ஆண்டவரை பற்றி தான் இந்த கட்டுரையை போட்டிருந்தேன். அவர் நிச்சயமாக சைவத்தையும் தமிழையும், அதாவது முருக வழிபாடு வெளியில் போனாலும் இப்போ பண்பாட்டு மாற்றங்களோட வெளி வெளி மாநிலங்களில் வேறு வடமொழிகளையும் சேர்ந்து எல்லா கோயிலும் முருகன் கோயிலே கொண்டு வந்து ஆஞ்சநேயர் வைப்பாங்க, அனுமரையும் வைப்பாங்கன்னு சொல்லி ஒரு வழிபாடு வித்தியாசமாக போய் கொண்டு, அப்படி இல்லாமல் தூய முருக வழிபாடாக சைவ வழிபாடாக இதில் அந்த வடிவேலு ஐயாண்ட பங்கு இருந்தது. புலம்பெயர் நாடு ஈழத்தமிழர் கூட 160 கோயிலை கட்டினாலும் அந்த கோயில்களில் சமஸ்கிருதத்தில் வழிபாடு நடக்கின்றது. அப்போ பேருந்துங்க தமிழ் போகுது. நான் மாநாடு வச்சு என்ன அதில் என்ன அடைய போகிறோம்? நான் வழிபாட்டில் தமிழை கொண்டு போகணும், வாழ்வியலில் தமிழை கொண்டு போகணும், இப்போ எல்லாருக்கும் அறிவை கொடுக்கணும், குறிப்பாக இளம் சமுதாயத்தினருக்கு அந்த இதை கொண்டு போய் சேர்க்கணும் ஐயா.
பழனி முருகன் மாநாட்டில் ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பித்தது குறித்து அறிஞர்கள் கூறிய கருத்துக்களை பார்க்கலாம்.
அருளாசி வழங்கக்கூடிய முருகன் மக்களுக்கு எப்படி பொருளாசி வழங்குகிறார்? இந்த பழனியை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 6-7 மாவட்டங்களில் வாழக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் இந்த பழனி முருகனை நம்பி தான் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய கட்டுரையினுடைய சாரம். ஒரு 5000 10,000 குடும்பங்கள் இந்த பழனிக்கு வரக்கூடிய பக்தர்களை நம்பித்தான் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய ஆய்வினுடைய முடிவு.
முருகனும் முத்தமிழும் என்ற தலைப்பில், அதாவது அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய முருகனுடைய சிறப்புகளை பற்றியும் அவருடைய தமிழ் மொழிக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு உள்ளது என்கிறத பற்றி தான். இதோட முடிவடையக்கூடாது, இன்னும் வந்து நிறைய மாநாடுகள் தொடரணும். தமிழுடைய புகழை வந்து இன்னும் நம்ம வளர்க்கணும்.
இந்தியா மட்டும் என்ன, உலகத்திலே பார்க்க போனோம் என்றால் கதிர்காமம் என்று இலங்கையிலே ஒரு கோயில் இருக்கிறது. மலேசியாவில் உலகத்தில் பெரிய முருகன் கோயில் இருக்கிறது. அதனால் உலக அளவில் முருக வழிபாடு என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்தியா அளவிலும் முருகர் வழிபாடு என்று இருந்து கொண்டுதான் இருக்கிறது. முருகர் நம்ம வீட்டு பிள்ளை என்று சொல்கிறார்களே, அதே போல நம்ம வீட்டு நம்மளுடைய உரிமை கொண்டாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி முருகரை நாம் மிக அன்புடன் வழிபடுவதால் தமிழ் கடவுள் என்று சொல்வதற்கு அவர் சால பொருத்தமானவர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.